எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை பதினைந்தாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை பதினாலாவது பாசுரத்தில் விடியற்காலை அறிகுறிகளை சொல்லி தோழியை எழுப்பிய ஆண்டாள் இந்த பதினைந்தாவது பாசுரத்தில் தூங்கி எழுந்து தோழியுடன் உரையாடி நோன்பிற்கு அழைக்கிறாள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? எல்லே என்றால் ஏ பெண்ணே என்று கூப்பிடுகிறாள். ஆங்கிலத்தில் ஹே கேர்ள், ஹலோ என்று சொல்லுவோம் அல்லவா, அதுபோல எல்லே என்று கூப்பிடுகிறாள். இளங்கிளியே, அழகிய பேச்சை பேசும் பெண்ணே அல்லது கிளியே, இன்னும் உறங்குதியோ, இன்னுமா உறங்குகிறாய் என்று கேட்கிறாள். சில்லென்றழையின் மீர் நங்கை மீர் போதர்கின்றேன். சில்லென்றழையின் மீன் என்றால் தூங்கிக் கொண்டிருந்த தோழி எழுந்து சொன்னால், சிலு சிலு என்று என்னை அழைக்காதீர்கள், கடுமையாக பேசாதீர்கள். நங்கை மீர் நங்கைகளே அல்லது பெண்களே, போதர்கின்றேன் என்றால் இதோ வருகிறேன் என்கிறாள். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிந்தும். இப்போது ஆண்டாளும் அவள் தோழிகளும் சொல்கிறார்கள், நீ உன் பேச்சில் வல்லமை பொருந்தியவள், உன் கட்டுக்கதைகளை நாங்கள் அறிவோம். பண்டே என்றால் முன்பே அல்லது அந்த நாளிலிருந்து என்று அர்த்தம். முன்பே உன் வாய் பேச்சு பற்றி நாங்கள் அறிவோம். வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. அதற்கு பதிலாக தூங்கிய தோழி சொல்கிறாள், நீங்கள்தான் பேச்சில் வல்லமை பொருந்தியவர்கள். நீங்கள் சொன்னபடி நான் எழுப்புவதாக சொல்லிவிட்டு தூங்கிவிட்டேன். நானே தப்பு செய்ததாக இருக்கட்டும் என்கிறாள். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. ஒல்லை என்றால் விரைவாக என்று அர்த்தம். ஆண்டாளும் தோழிகளும் சொல்கிறார்கள், ஒல்லை விரைவாக நீ வாராய் தோழியே. அப்படி என்ன உனக்கு எங்களிடம் இல்லாத தனி சிறப்பு உன்னிடம் இருக்கிறது? எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். இங்கே தூங்கிய தோழி கேட்கிறாள், எல்லாரும் வந்து விட்டார்களா என்று கேட்கிறாள். அதற்கு ஆண்டாள் சொன்னால், வந்து விட்டார்கள், நீயே வந்து எண்ணிப்பார் என்கிறாள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க. வல்லானை என்பதை வல் பிளஸ் யானை என்று பிரிக்க வேண்டும். கம்சன் அரச சபையில் இந்த குவலயா பீடம் யானையை கொன்றவர் பகவான் கிருஷ்ணர். கம்சன், சாணூரன், முஷ்டிகன் என்னும் பல அசுரர்களை அழித்தவர். வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். வல்லானை என்றால் வல்லமை பொருந்திய மாயனான பகவான் கிருஷ்ணரை பற்றி நாம் பாட வேண்டும் தோழியே என்று சொல்லி அந்த பாசுரத்தை முடிக்கிறாள் ஆண்டாள்.
நாமும் ஆண்டாள் சொன்னபடி திருப்பாவையை படித்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிந்தும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்.